எனப்படும் சேக்கிழாரால் எழுதப்பட்டது பெரிய புராணம். இதற்குத் திருத்தொண்டர் புராணம் என்றும் பெயருண்டு. இது பிறமொழிச் சார்பின்றித் தமிழ் நாட்டுக்கேயுரிய காப்பியமாக இடைக்காலத்தில் தோன்றியது. சுந்தரமூர்த்தி நாயனார் 60 நாயன்மார்களைப் பற்றித் திருத்தொண்டர் தொகை என்பதைப் 11 பாடல்களாற் பாடினார். இவர் காலம் கி. பி. 8ஆம் நூற்றாண்டு. பின்பு வந்த நம்பியாண்டார் நம்பி கி. பி. 11ஆம் நூற்றாண்டில் திருத்தொண்டர் தொகையில் குறிப்பிட்ட தொகையடியார் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடல் வீதம் 81 பாடல்களான திருத்தொண்டர் திருவந்தாதியைப் பாடினார். சுந்தரர் பாடிய அறுபதின்மாருடன் சுந்தரர், அவர் தந்தை சடைய நாயனார், தாய் இசைஞானியார் ஆகிய மூவரைச் சேர்த்து 63 வரையே அந்தாதி விளக்கியது. அதன் பிறகு 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் அருண்மொழித் தேவர் என்ற சேக்கிழார் தோன்றி அதனை விரித்துப் பாடினார். 12 சருக்கங்களைக் கொண்ட 4000த்திற்கு மேற்பட்ட பாடல்களைக் கொண்டது இப்பெருங்காப்பியம். உண்மையில் இது இடைக்காலத்தில் நிகழ்ந்த தமிழர் விடுதலைப் போராட்ட வரலாறு பற்றிய காப்பியமாகும். வரலாற்றையும் புராணம் என்றது அக்காலச் சூழலால் விளைந்ததாகும். நூலின் பாயிரம் திருமலைச் சருக்கம் என்பதாகத் தொடங்கி தடுத்தாட்கொண்ட புராணம் முதல் கதைக்குத் தோற்றுவாய் செய்கிறார். திருநாவலூரில் சுந்தரர் தோன்றியதும் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட தலங்கள் பலவற்றை வழிபாட்டுத் தலங்களாக திருவாரூர் சென்று பரவையாரை மணந்து கொண்டதும் பின்பு சிவன் அடி எடுத்துக் கொடுக்க திருத்தொண்டர் தொகை பாடி முடிந்ததும் ஆகிய செய்திகள் தடுத்தாட்கொண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளன. பின்பு திருத்தொண்டர் தொகையில் சொல்லப்பட்ட வரலாறுகளை அம்முறைப்படியே சொல்லுகிறார். சுந்தரர் உள்ளிட்ட 61 நாயன்மார்களைப் பாடி இறுதியில் சுந்தரர் பெற்றோர்களாகிய சடைய நாயனாரையும் இசைஞானியாரையும் ஒவ்வொரு பாடலால் பாடி 63 என்ற எண்ணிக்கையை நிறைவு செய்கிறார். அதன்பின் வெள்ளானைச் சருக்கத்துடன் கதை நிறைவுறுகிறது. அச்சருக்கமும் சுந்தரர் கதை முடித்து வைக்கிறது. சுந்தரர் வெள்ளானை மீதமர்ந்து கயிலை சென்ற வரலாறும் அவர் கடைசியாகப் பாடிய பதிகம் ஒன்று அஞ்சலைக் களத்தில் சேர்க்கப்பட்டமையாகவும் சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய திருக்கைலாய ஞான உலாவையும் சாத்தனார் கேட்டுப் பிடவூரில் வெளிப்படக் கூறிய வரலாறும் ஆகியன வெள்ளானைச் சருக்கத்தில் கூறப்படுகின்றன. உமாபதி சிவாச்சாரியார் சேக்கிழார் புராணம் பாடியுள்ளார். பெரிய புராணத்திற்குப் பின்பு சீவக சிந்தாமணி கதை நாடெங்கும் பரவியிருந்தமையும் அதனை யறிந்த சோழ மன்னன் அதனை மறுத்தற் பொருட்டு சிவநெறி ஒன்றைப் பாடுமாறு வேண்டினான் என்பதையும் இப்புராணத்தில் அறிகிறோம். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தாம் பாடிய சேக்கிழார் பிள்ளைத் தமிழ் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவன் என்று இவரைச் சிறப்பித்துள்ளார். தமிழகத்தின் பல ஊர்களில் வாழ்ந்த பல குலங்களையும் சார்ந்த அடியார்களின் வரலாறு இது. அவை அனைத்தையும் அவரவர் இயல்பறிந்து நேரிற் கண்டு கேட்டுப் பழகிய அனுபவ முதிர்ச்சியுடன் சேக்கிழார் பாடியுள்ளார். இறைவனே உலகெலாம் என்று அடியெடுத்துக் கொடுக்க சேக்கிழார் தம் நூலைப் பாடினார் என்பர். இங்ஙனம் பலருடைய கதைகளையும் கூறுவதால் இது காப்பிய அமைப்பில் குறைபடுமே என எண்ணிய அவர் காப்பியத் தலைவராக சுந்தரரை அமைத்து அவர் கதையில் தொடங்கி அவர் கதையுடனேயே முடிக்கவும் செய்கிறார். சுந்தரர் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு மல்லுலகில் பிறந்து தம் மனைவியாருடன் வாழ்ந்து மீண்டும் கைலாயம் சென்று சேர்ந்தது வரை கதைக் கோப்பு அமைகிறது. சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகையை விரித்துப் பாடுவதாகக் கருதுமாறு சருக்கப் பெயர், அடியவர் வரிசையாவற்றிலும் சுந்தரர் பாடல்களையே சேக்கிழார் பின்பற்றியுள்ளார். இங்ஙனம் தன்னிகரில்லாத் தலைவனை உடையதாக இருப்பதுடன் பிற பெருங்காப்பிய இலக்கணங்கள் அனைத்தும் இதில் கூறப்பட்டுள்ளமையாகக் கருதப்படுகிறது. நாயன்மார்களில் சேக்கிழார் கொண்டிருந்த பக்தி அளவிற்கரியது. அவர்களின் பெருமித வாழ்வை விளக்கும் பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், பொறுமையால் உலகை வெல்லார், ஊனமேல் ஒன்றும் இல்லார், அருமையாம் நிலையில் நின்றார், அன்பினால் இன்பம் ஆர்வர், இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடைவார் என்று அடியார் பெருமையை அவர் குறிப்பிடுகிறார். அப்படிகளில் தோற்றப் பொலிவை சமயக் கண்ணோட்டத்துடன் சேக்கிழார் கூறும்போது பக்திச் சுவை வெளிப்படுகிறது. தூய வெண்ணீர் துதைந்த பொன் மேனியும் தாழ்வடமும் நாயகன் சேவடி தைவரு சிந்தையும் நைந்துருகிப் பாய்வது போலன்பு நீர்பொழி கண்ணும் பதிக செஞ்சோல் மேய செவ்வாயும் உடையார் புகுந்தன் வீதியுள்ளே. இயற்கை வருணனையும் பிற புனைவுகளிலும் கூட பக்தி சுவை வெளிப்படுத்தும் பாங்கு பெரிய புராணத்தில் உண்டு. நாயன்மார்கள் பல பாடல்களுள் சூழ்நிலைகள் அப்பாடல்களை வைத்துப் பின்னிக் கூறுமாறு பாங்கும் கொலை முதலிய தீய சொற்களை வழுதியும் வாயில் சொல்லாமல் கதை கூறும் திறமும் இணைந்து போராற் வாலன.